பிரபத்யேதிம் கிரிம் பிராயः ஸ்ரீனிவாசானுகம்பயா யக்ஷுசாரஸ்ரவந்தேவ யம்மூர்த்தா சக்கராயதம். அதிமனோன்னதமான புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை ஸ்திரவார மகோத்சவம் நம் ஸ்ரீனிவாசன் வேதாந்த தேசிகன் சன்னதியிலே ஏகாதசியும் சேர்ந்ததான அதி அற்புதமான ஒரு வைபவ தினம். இன்றைய வைபவ தினத்திலே பெருமாள் முத்தங்கியிலே சேவை சாதிக்க ஏகாதசி மகோத்சவமும் சனிக்கிழமையும் விசேஷ அலங்காரமாக இன்றைய தினம் முத்தங்கி பெருமாளின் திருவடிவாரம், வக்ஷஸ்தலத்திலே திருமார்பலக்ஷ்மி, அபயஹஸ்தம், கடிகஹஸ்தம், பாத தரிசனம், பாப விமோசனம். ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அலர்மேல் மங்கை உரைமார்பா என்று நம்மாழ்வார் பாசுரத்திற்கேத்தாற் போலே திருமார்பிலே திருமார்பு லக்ஷ்மி, நித்திய சூரியான திருமார்பு லக்ஷ்மியை நாம் பிரார்த்திக்க பெருமாள் நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை அனுகிரகம் பண்ணணும். இக்காணொலியிலே காணக்கூடிய அநேக ஆஸ்தீக அன்பர்களுக்கும் பகவான் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் ஏற்பட்டு சகல ஸ்ரேயஸையும் சுவாமி தேசிகனுடைய அனுகிரகத்திலையும் பெருமாளினுடைய திருவடிவாரத்திலையும் சமர்ப்பிக்கிறோம். பிரபோ.